வந்து நமக்கு டாஸ்மார்க் ஒயின் ஷாப் இருக்குல்ல, அது வந்து தேவையா தேவையில்லையா? இதுக்கு முன்னாடி kamarajar ஆட்சி காலத்துல நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்களாயா?
இப்போ இருக்கு.
ஐயா, kamarajar இருந்த நேரத்துல அந்த மாதிரி ஒயின் ஷாப் நிறைய இருந்ததா? ஸ்கூல்ல வந்து பிள்ளைங்களுக்கு வந்து காலை உணவெல்லாம் கொடுக்குறாங்க திமுக. ஐயா வணக்கம் ஐயா. அந்த ஊர் எந்த ஊர்யா? ஊர் பேர் என்ன பேருயா?
ஒரு விசாரப்படி
விஸ்வநாத பேரியாயா? சரியா, உங்களுக்கு வயசு என்ன ஆகுது உங்களுக்கு?
எனக்கு இவருக்கெல்லாம் 70க்கு மேலே இருக்கும் ஐயா.
70 70 70 72 இருக்கும்.
70க்கு மேல ஆகுதா ஐயா? சரியா. இப்ப அரசியல் கட்சிகள்லாம் நிறைய இருக்கு இல்லையா?
ஆமாம், கட்சியெல்லாம் நிறைய இருக்குது.
அதுல எந்த அரசியல் கட்சியா மக்களுக்காக போராடுதுன்னு நினைக்கிறீங்க?
இங்கே எவன் ஐயா போராடிக்கிட்டு இருக்கான்? அவன் தான் கிடைக்காது, அவன் சுருட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆ
போராடி மக்களுக்காக எவன் போராடிக்கிட்டு இருக்கான்?
திமுகயா?
எல்லாரும் அதான் ஐயா.
இப்ப மக்களுக்கு என்ன முக்கியமான தேவையா என்ன நினைக்கிறீங்க?
இங்கே மக்களுக்கு இந்த இந்த ரெட்டின் தான், ரெட்டின் இந்த தண்ணி போக்குவரத்துக்கு, இந்த தண்ணி போக்குவரத்துக்கு ஒரு வாரங்க. அது எம்எல்ஏ இருக்காரு, யாருமே வந்து பார்த்துக்கிடவும் இல்லை.
பெரிய பெரிய அதிகாரிகள் வந்து பார்த்துட்டாங்க.
பெரிய அதிகாரிகள்லாம் வந்து பார்த்தாங்களா?
அதான் இந்த தண்ணி போல இந்த ரோடில் கூட பூரா
பார்த்துட்டு பார்த்துட்டு இங்கேயே நிற்கிறது, அப்படியே போயிருது அது.
இந்த பகுதியிலேயா?
ஆமாம்
இந்த தண்ணி இந்த மேலே வருங்களா, இந்த இருக்க வருங்க
ஆமா. ம்.
இது ஊரணி,
பெரிய கம்பு குளம் அது.
ஓ, அந்த ஊரணியில இருந்து வருதா?
தண்ணி ஒரு தண்ணி போகுது.
ஆமாம். இல்லை, அந்த ஊரணிக்கு
அது
நாங்கள் ஊரணி.
வயக்காடு தண்ணி வரும், அந்த வயக்காடு தண்ணி தான் போகணும்.
அதில் வந்து தண்ணி அதை வயக்காடு தண்ணி தான் அதில் வரும். இந்த தண்ணி இப்படி இப்படி போகும்.
சரி சரி.
இந்த ரோடே ஃபுல்லாக போகும் தண்ணி.
அது போகிறதுக்கு என்ன தேவைன்னு பார்த்துட்டாங்களா பார்க்கலையா?
பார்க்கல.
பார்க்கவே இல்லை இன்னும்.
ஆஹா, இந்த பிளான்லேயே நிற்கிறது அப்படியே போயிருந்தது. இது கிழக்க போய் பார்க்க போகிறதே இல்லை யாரும்.
ஐபிஎஸ்காரன் பார்க்கறதுல ஒன்றும் கிடையாது.
சரி, உங்களுக்கு குழந்தைங்க பேர குழந்தைங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்னென்ன இந்த அரசு செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது
அவங்க பூரா படிக்க போகிறாங்கய்யா, பூரா படிக்க போகிறாங்க.
இல்லையா? ஐயா, படிக்கிறதுக்கு எதுவும் பணம் நிறைய செலவு பண்றீங்களா?
அது கைப்பணம் தான் நாங்கள் போடுறோம்.
கவர்மெண்ட் பணத்துல எல்லாம் படிக்கிறாங்க, பூரா துட்டு கொடுத்து படிக்கிறாங்க.
துட்டு கொடுத்து படிக்கிறாங்களா வருஷத்துக்கு?
ஆமாம், கவர்மெண்ட் வாத்தியாருக்கு சம்பளம் கொடுத்து என்ன பிரயோஜனம்?
ஆ
வாத்தியார் மொத்த மொத்தமாக வாங்கி வயக்காட்டு வேலைக்கு போகிறாங்க, வைக்காங்க.
சரியா.
அவங்க சொந்தத்தில் தொழில் பார்க்காங்க. பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கல. கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்களுக்கு அரசு சம்பளத்தை வாங்கிட்டு இப்போ வந்து தனியார்கிட்ட துட்டை கொடுத்தாலும் நல்ல முறையில் சொல்லிக் கொடுக்காங்க, நல்லா பண்ணுறாங்க.
ஆ இல்லையா, இப்ப ஸ்கூல்ல வந்து பிள்ளைங்களுக்கு வந்து காலை உணவெல்லாம் கொடுக்குறாங்க திமுக.
அவன் வீட்டில் இருக்கிற சாப்பாடாக இல்லாமல் இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் சாப்பாடு இருக்குது. முன்னாடி தான் நம்ம சின்ன பிள்ளைகள் படிக்க போகும்போது மத்தியான சாப்பாடு எப்படா போவாங்க, அங்கே தாளிச்சு கொட்டியாச்சு இருந்துச்சுன்னா உடனே அங்கே
ஆமாம்மா, முன்னால் மக்காச்சோளம் உப்புமா போடுவாங்க.
மக்காச்சோளம் உப்புமா கோதுமை கஞ்சியை சாப்பிட இருக்கும். போய் உட்காந்தவொடனே பார்த்தே உங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்கு, நீ ஓடு அப்படின்னு முடிக்கிட்டுருவாரு.
அப்ப காலை உணவு தேவையில்லைன்னு சொல்றீங்களாயா?
என்னதோ அது என்ன சும்மா என்ன மாதிரி அவங்க போட்டு வந்தாங்க. காலை உனக்கு யார் போய் சாப்பிட போகிறா போய்
கோடிக்கணக்கில் செலவு ஐயா அரசு வந்து பண்றாங்கய்யா அதுக்காக.
என்ன மாதிரி பண்ணுவாங்க.
அதெல்லாம் செய்தாங்க, அதெல்லாம் குறை கிடையாது.
அது காலையில் பிள்ளைக்காரன் செஞ்சு சாப்பிட்டு போயிடும். அங்கே போய் என்ன சாப்பிட போகுது?
இப்ப
மதிய சாப்பாடு சாப்பிட போட வேண்டியது அந்தான்னு சொல்லுங்க.
பள்ளிக்கூடம் சரியா இருக்கணும்னு சொல்றீங்க.
பள்ளிக்கூடத்துக்கு யாரும் எந்த பிள்ளைய போகுது?
பூரா இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துக்கு போகுது.
பூரா இங்கே சும்மா ஒன்றும் இல்லாத பூரா அவங்க கையில் துட்டு இருக்கு. இப்போ இதில் போய் இங்கிலீஷ் மீடியத்தில் என் பிள்ளைங்க படிக்க போகணும்னு சொல்லி போடுறாங்க.
அப்ப கல்வி வந்து சரியில்லைன்னு சொல்றீங்களா? அரசு வந்து சரியா செயல்படல.
ஆமாக்கா,
தனியார் பள்ளிக்கூடத்துல தான் படிக்காங்கன்னு சொல்றீங்க.
தனியார் பள்ளிக்கூடத்து பாருங்க, எத்தனை வண்டி வருதுன்னு பாருங்க. இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒவ்வொரு ஸ்கூல்லையும் 30 பிள்ளை 40 பிள்ளை இருந்துச்சு நான் படிக்கும்போது.
பூரா வண்டி பூரா வண்டியா இருக்கு.
ஆ.
ஏ கிளாஸ் பி கிளாஸ் இப்போ ரெண்டு செக்ஷன் இருந்துச்சு இந்த ஊரில் படிக்கும்போது.
ஆ.
இப்போ ஒரு கிளாஸுக்கு 3 பிள்ளையும் 4 பிள்ளையும் தான் இருக்குது. அதுக்கு ஒரு வாத்தியாருக்கு 40,000 50,000 சம்பளம் கொடுத்து அந்த வாத்தியார் அந்த பிள்ளைகளுக்கு 40,000 கொடுத்து சொல்லிட்டு அது
1 லட்சம் 1.5 லட்சம் 1.5 லட்சம்
ஆ.
40,000 ரூபாய்க்கு எந்த வாத்தியார் இருக்காங்க?
என்ன சரி என்ன பண்ணுறது, பணவீக்கம் அதிகமாகிடுச்சு.
ஆ. அப்படியே சரி.
மகளிர் உதவித்தொகை கொடுத்தாங்க. ஏன்னா நானே என் பொம்பளை இருப்பேன், என் பையன் மேலே வெளியே போயிட்டாங்க. என் பையன் இப்போ கார்டு உள்ளே இருக்கிறதுனால அந்த எனக்கு 2.5 லட்சம் வருமானம்.
ம்.
அந்த கடை வெட்டி நமக்கு டெய்லி 10,500 விற்கி இது வாங்கின முதல் கடன் கொடுக்கவா, நான் சம்பளம் பார்க்கவா, வாடகை கொடுக்கவா?
ஆ.
இப்போ எங்களுக்கு கிடைக்கல.
இப்ப மாதம் ரூ. 1000 உங்களுக்கு கிடைக்கலையா? என்ன காரணம்?
என்ன என் மகன் பேர் இருக்கிறதுனால ஒரு மாதத்துக்கு 2.5 லட்சம் ரூபா வருமானம்.
ஆ.
5000 தனியாக போயிட்டான். இந்த பேருக்கு நீக்கம் பண்ணால் அது நீக்கலை, ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
ஆ.
பரிசீலனை பண்ணாங்க, திருப்பி என்னென்ன கேட்கல. அப்புறம்
அப்படியே விட்டுட்டாங்க. கண்டுக்கிடவே இல்ல.
அதை கண்டுக்கல. அவ்வளோதான். அப்புறம் என்ன, அவ்வளோதான்.
இப்போ சார் தண்ணிக்கு வர விடுங்க சார்.
ம்.
இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி கிடக்கும். மழை பெய்ய தண்ணி இங்கெல்லாம் கிடக்கும்.
இந்த தான் போய்க்கிருக்கு.
ஆமாம், இங்கெல்லாம் ஃபுல்லாக பிரி இருக்கும்.
அவரு பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு.
இங்கே பார்த்தாலும் பார்க்கலையோ ஃபுல்லாக பிரி இருக்கும்.
சரியா, இங்க இதுக்கு முன்னாடி வந்து நீங்க எம்எல்ஏ வந்து இந்த ஊருக்காரர் தானே? எது
ஆமாம், எல்லாம் பார்த்தாரு, பாராம இருந்தாரு, எல்லாம் பார்த்தாரு.
ஆமா,
நீங்க சொல்லலையா அவங்க கிட்ட?
அதெல்லாம் சொல்லியாச்சு. அவர் தெரியாம இருக்கு.
பக்கத்துல தானே வீடு இருக்கு.
ஆமாம், இந்த எம்எல்ஏக்கு வயக்காடு இருக்குது, எல்லாம் இருக்குது, வயக்காடு இருக்குது.
ஆ.
அது வயக்காடு போகிறாங்க வராங்க.
ஏன் என்ன காரணமா இருக்கும்னு
அது
அவர்ல இந்த
நினைக்கிறீங்க?
என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
இந்த ரோடு யார் அப்படி வரி யாரும் கட்டுதா?
மக்கள் வந்து இப்ப கட்டக்கூடிய வரிங்கிறது
அப்புறம் அது சரக்கு தான் அந்த வரி கிடைக்கும். அப்புறம் என்னத்தை யாரும் கொடுத்த வரி?
இல்லையா? தீர்வை வீட்டு நீங்க வீட்டு தீர்வை வந்து 2 மடங்கு கூடிருச்சு இல்லையா?
வீட்டு அதுதான்ல.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும்
நீங்க முத ரூ. 100 கட்டினீங்கன்னா இப்ப ரூ. 200 கட்டணும்.
800 கட்டணும்.
ரூ. 200 கட்டணும். வீட்டு தீர்வை கூடிருச்சு.
சரி,
தண்ணிக்கு வரி கட்டுறீங்க. இப்ப நீங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருளுக்கும் வரி கட்டுறீங்கல்ல.
என்ன?
இப்ப சோப்பு வந்து ரூ. 20னா நம்ம வரி தானே அதிகம்.
ஆமா, நாளைக்கு 16 ரூபாய்க்கு வந்து சோப்பு, எலெக்ஷன் முடியுமா 26 ரூபாய்க்கு வந்து சோப்பு என்ன வரணும்?
ஆ. வரி வந்து நம்ம மக்கள் தான் செலுத்துறாங்க. அப்ப நம்ம அதிகமான வரி கட்டுறோம்.
ஆமா, அந்த வரி யானை மேல போடுதான்.
அப்ப நமக்கு சாலைகள்
இப்போ அந்த அதிகமான வரி கொடுத்தாலும் ஒன்றும் ஓட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
ஏ சிமெண்ட் இப்போ எலெக்ஷனுக்கு நேரத்தில் எலெக்ஷன் நேரத்தில் வந்து விலை குறைச்சி 400 ரூபா வித்துச்சு அப்படின்னா எலெக்ஷன் முடிஞ்ச மறுநாள் பாருங்க படக்குன்னு 100 ரூபா கொடுத்துருக்கு.
ம்.
ஏன்னா அவன் பூரா அங்கே பூரா இந்த எல்லா கட்சிக்காரங்க கொடுத்துருக்கான். ஏன் இதில் கொடுத்தாதான் அதை திட்ட பார்க்க முடியும்.
இது வந்து என்னன்னாயா, நீங்க வரி நிறைய கட்டுறீங்க. இப்ப ரோடு போடுறதோ, மத்த எல்லாமே உங்களுக்கு குடிநீர் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது எல்லாமே அரசோட கடமை.
ஆமா
அது வந்து எந்த அரசியல்வாதி வந்தாலும் செஞ்சுதான் ஆகணும்.
ஆமா,
ஆனா இப்ப நீங்க வரி அதிகமா வாங்குறாங்கன்னு சொல்றீங்க. அந்த சாலையில போற தண்ணியை கூட அவங்களால பராமரிக்க முடியல, சரி பண்ண முடியல. இப்ப கழிப்பிட வசதி சொல்றீங்க. இது வந்து நம்மளே ஒரு ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டா கூட கட்டிடலாம். அப்ப நம்ம வரி பணம் கட்டுறோம். அப்ப இது பண்ணல. அப்ப அரசியல்வாதிகளோட தப்பு இதுல இருக்குல்ல. ம்.
இந்த கம்மாயெல்லாம் முன்னாடி ஏலம் விட்டாங்க.
ஏலம் விட்டு ஒரு பஞ்சாயத்து போட்டுக்கு வருமானம் சேரும்.
ம்.
இப்ப பாருங்க, ஏலம் சொல்லி விடல, உங்களுக்கு பிடிக்கலாம்னு சொல்லி மறைமுகமா கட்சிக்காரங்களுக்காக விட்டு அது அவங்களா மீனை விட்டு அவங்களா மீனை பிடிச்சிக்கிறாங்க. என்ன கேட்டா கம்மா ஏலம் விடலை அப்படிங்காங்க. அது என்ன காரணம் என்னன்னு தெரியல, என்ன எப்படி மறைமுகமா நடக்குன்னு தெரியல. அதோட கவர்மெண்ட் சேர்த்தா எவ்வளவு ரூபா சேர்றதில்ல.
எல்லாமே அமுக்கடிப்பாங்க அங்கே.
வந்து நமக்கு டாஸ்மார்க் ஒயின் ஷாப் இருக்குல்ல, அது வந்து தேவையா தேவையில்லையா?
ஆ, அது ஏற்கனவே தேவையே இல்லை.
தேவையில்லையா?
ஆமாம், இங்கே என்னத்துக்கு?
நீ குடிக்கல தேவையில்லை, குடிக்க கூட தேவைப்படல.
அது 100க்கு 10 பேர் தான் குடிக்கல, 90 பேர் குடிக்காங்க.
ஆ ஆ
90 ரூபா குடிக்க
அதெல்லாம்
இல்லை, அதனால
சரியா?
அதை இல்லைன்னு சொல்ல
என்ன சர்க்கார் தான்.
இது கூட இங்க இது கூட 5 ஆள் குடிக்கலையா?
முடியாதுயா.
ஆ ஆ.
5 பேரும் குடிக்காத ஆளுங்க. அவன் ஏற்கனவே குடிப்பான், யாருக்கு ஓசி கிடைச்சா குடிச்சிருவாப்ல.
அதெல்லாம் அதெல்லாம் எல்லாரும் ஓசியில வாங்கி கொடுத்தா குடிப்பாங்க.
அவர் முன்னாடி குடிச்சிக்கிட்டு இருந்தா
இதுக்கு முன்னாடி kamarajar ஆட்சி காலத்துல நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்களாயா? அப்ப நீங்க ஆ.
அவன் முதல்ல
ஸ்டார்டிங்கில்
சரியா, kamarajar இருந்த நேரத்துல அந்த மாதிரி ஒயின் ஷாப் நிறைய இருந்ததா?
அப்போ அப்போ கள்ளுக்கடை இருந்தது.
இல்ல இல்ல அதுக்கு இல்ல இல்ல அப்ப kamarajar காலத்துல இல்ல இல்ல
அப்ப கள்ளுக்கடை இருந்துச்சு, கள்ளுக்கடை இருந்துச்சு.
அப்போ நறுக்கடை இல்லை.
ஒயின் ஷாப் இப்பதானே ஒயின் சொல்லிட்டு
அப்போ கள்ளுக்கடை,
அதுக்கு பிறகுல வந்து ஒயின் ஷாப்பு.
அப்ப அந்த ஒயின்லாம் ஓட்டுறாங்க, ஒயின் ஷாப் போட்டா பிராந்தி ஓட்டாங்களா?
அப்போ கள்ளுக்கடை தான் முக்கியமாக இருந்தது. அப்போ கள்ளுக்கடை வந்து ரொம்ப இருந்தது.
அப்ப கள்ளுக்கடை இருந்துச்சு, சாராயம் உடைச்சாங்க, கள்ளச்சாராயம் அடிச்சாங்க,
ஆமாம், சாராயமும் கள்ளுக்கடையும் உண்டு அப்போ kamarajar நேரத்தில்.
ஆ. சரி
இப்போ வந்து அந்த கள்ளுக்கடையெல்லாமே விட்டுட்டாங்க. விட்டுட்டு ஒரே பிராந்தி தான்.
சரி, kamarajar ஆட்சி காலத்துல சாராயம் இருந்துச்சுன்னு சொல்றீங்க, போலீஸ் பிடிப்பாங்களா பிடிக்க மாட்டாங்களா?
பிராந்தி அது ஊதி பிடிப்பாங்க,
பிடிப்பாங்க
குடிப்பாங்க. கடைக்காரங்களும் பிடிப்பாங்க, குடிச்சவங்களையும் பிடிப்பாங்க.
குடிக்கவனும் பிடிப்பாங்க, விற்றவனும் பிடிப்பாங்க, குடிக்கவனும் ஊதி பிடிப்பாங்க.
பிடிப்பாங்க லஞ்சம்.
அப்போ அந்த நேரம்
இங்க இருக்க ஒரு மீட்டிங் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா உள்ளே உட்காந்துருப்பா குடிச்சு போட்டு அவனை போய் உள்ள போய் எடுத்துட்டு இருக்கான் ஆபீஸ்ல.
அப்போ வந்து போலீஸ் பூரா சேப்பு டொப்பி வச்சிருப்பாங்க, அரைக்கால் டவுசரு. போலீஸ் அங்கே வரனாலுமே ஓட்டம் பிடிப்பாங்க.
அரைக்கால் தவிர்த்து.
ஏ போலீஸ் வந்தாங்க. இப்போ போலீஸோட போலீஸ் அங்கே கை ஓட்டுறது மச்சின மரம் கொண்டாடுறாங்க.
இப்போ.
வேறு என்ன செய்ய முடியும்?